இன்றைக்கி லெசனில் நாங்கள் பார்க்க போகிறோம் செவன் செக்மெண்ட் Display அப்படின்ற ஒரு டிவைஸை யூஸ் பண்ணி எப்படி நாங்கள் நம்பர்ஸ்களை Display பண்ணிக்கொள்ள முடியும், இல்லாட்டி டிஜிட்ஸ்களை Display பண்ணுறது எப்படின்னு சொல்லி. செவன் செக்மெண்ட் Display அப்படின்னு சொன்னால் ரியல் லைஃப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி க்ளாக்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு இல்லாட்டி இந்த மாதிரி டைமர்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு டிவைஸ் தான் செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேன்னு சொல்கிறது. ரியல் லைஃப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டி வியூ ஒன்று காட்டலாம். இந்த மாதிரி முன்னுக்கு எல்இடி செட் ஒன்று இருக்குது, அதுக்கு பிறகு பின்னுக்கு இந்த மாதிரி பத்து பின்ஸ் இருக்குது. டெசிமல் பாயிண்ட், அதாவது தசம புள்ளியை காட்டுறதுக்கு ஒரு பல்பும், அதுக்கு மேலே செக்மெண்ட்ஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு செக்மெண்ட்ஸ் இருக்குது. எட்டாவது செக்மெண்ட் தசம புள்ளியை காட்டுறதுக்காக இருக்குது. இதை நாங்கள் பார்ப்போம் எப்படி டிங்கர் கேட் யூஸ் பண்ணி செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேயை நாங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் போயிட்டு டிசைன் பண்ண போவோம். டிங்கர் கேட்டில் சர்க்கியூட் டிசைனில் புது டிசைன் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு ஆர்டினோ அப்படின்ற ஸ்டார்டர்ஸ் ஆர்டினோ அப்படின்ற ட்ராப் ட்ராப் டவுனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஸ்டார்டர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆர்டினோ யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நிறைய ஐடியாஸ் இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எங்களோட டாஸ்க்குக்காக ஆர்டினோ அண்ட் பிரெட் போர்டு இருக்கிற ஸ்டார்டரை நான் எடுத்து இப்படி எந்த ஒர்க் ஸ்பேஸில் போட்டுக்கொள்கிறேன். அதோட எனக்கு இப்போ தேவைப்படுற அடுத்த கம்போனண்ட் வந்து செவன் செக்மெண்ட் Display. ஸோ கம்போனன்ட்ஸில் ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு செவன் ஸ்பேஸ் செக்மெண்ட் அப்படின்னு டைப் பண்ண நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டிவைஸ் வருது. அதை நான் எடுத்து இப்படி வச்சுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேயோட செட்டிங்ஸில் பார்த்தோம்னு சொன்னால் கொமன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் அனோட் கேத்தோடுன்னு செலக்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. இப்போ இதில் டிங்கர் கேட்டில் சிமுலேட்டரில் மாதிரியே ரியல் லைஃப்லேயும் நீங்கள் கடையில் செவன் செக்மெண்ட் Display வாங்குகிற நேரத்தில் கொமன் அனோட் இல்லாட்டி கொமன் கேத்தோட் அப்படின்னு ரெண்டு டைப்பான செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேஸ் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ண போகிற டாஸ்க்குக்கு கொமன் அனோட் அப்படின்ற type of seven segment display தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அதே மாதிரி நீங்கள் கொமன் கேத்தோடையும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதை இந்த லெசனுக்கு பிறகு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேயில் நான் முதல்ல சொன்ன மாதிரி பத்து பின்ஸ் இருக்குது. அந்த பின்ஸ் இதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். இதில் எழுத்துக்களால் குறிக்கப்பட்டிருக்குது அந்த பத்து பின்ஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிற இ, டி, அப்புறம் கொமன், அப்புறம் சி, அதுக்கப்புறம் டிபி அப்படின்னு ஒரு பின் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜி, எஃப், கொமன், அதுக்கு பிறகு ஏ, அதுக்கப்புறம் பி அப்படின்னு பின்ஸ் இருக்குது. இப்போ இதில் நாங்கள் ஆர்டினோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை மாதிரியே ஃபைவ் வோல்ட்ஸ் எடுத்து நாங்கள் இந்த பாசிட்டிவ் ரோவுக்கு கனெக்ட் பண்ணி மேலே இருக்கிற பாசிட்டிவ் ரோவையும் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கிரவுண்டை கனெக்ட் பண்ணியிருக்கிறோம் ஆர்டினோட கிரவுண்ட் பின்னுக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இதில் இருக்கிற கொமன் அனோட் டைப்பை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறனால நாங்கள் இதில் கொமன் டெர்மினலை கொமன் அனோடுக்கு கனெக்ட் பண்ணணும். அதாவது பாசிட்டிவ் டெர்மினலுக்கு கனெக்ட் பண்ணணும் ஆர்டினோவில். இப்போ அது கட்டாயமாக செய்ய வேண்டிய வேலை. கொமன் கேத்தோடு எடுப்பீங்களா இருந்தால் நீங்கள் வேறு மாதிரி கனெக்ட் பண்ணுவீங்க. அதோட பார்ப்போம், இப்போ ஏதாவது ஒரு அடுத்த டெர்மினலை நாங்கள் கிரவுண்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ நான் இது கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணுறேன். கலரை நான் பிளாக்குக்கு மாற்றிக்கொள்கிறேன். இப்போ சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணி பார்த்த மாதிரி இருந்தால் எங்கடா செவன் செக்மெண்ட் Display எரிஞ்சு போயிருச்சு, வெடிச்சிருச்சு. ரீசன் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு முதல்ல போன லெசனில் பார்த்த மாதிரியே எல்இடி தான் இதுலேயும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த எல்இடி த்ரூ மேக்ஸிமம் போகக்கூடிய கரண்ட்டோட அளவு இருபது மில்லி ஆம்பியர்ஸ். அந்த இருபது மில்லி ஆம்பியர்ஸுக்கு மேலே மேலதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஒன்று தசம் ஆறு கிலோ ஆம்பியர்ஸ் அளவுள்ள கரண்ட் இதில் பாஸ் ஆகுது. அப்போ எங்களோட செவன் செக்மெண்ட் Display டேமேஜ் ஆகிருச்சு. அப்போ இதுக்கு நாங்கள் போன லெசனில் பார்த்தோம், இதுக்குரிய சொல்யூஷன் என்னது, ரெசிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணி கரண்ட்டை லிமிட் பண்ணலாம் அப்படின்றது தான் நாங்கள் பார்த்தோம். இப்போ இந்த முறையும் நாங்கள் அதை செய்வோம். ஒன் கிலோ ஓம் தான் நாங்கள் டிஃபால்ட்டாக வருது. ஸோ அதை நாங்கள் யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் போன முறை லெசனில் பார்த்தோம் ஒன் கிலோ ஓம் யூஸ் பண்ணுறதால எல்இடியில் எவ்வளவு கரண்ட் குறையுது, அக்செப்டபிள் மேக்ஸிமம் ரெக்கமெண்டட் வேல்யூவை விட ரொம்பவே குறைவான கரண்ட் ஃப்ளோ ஆகுது. ஸோ இந்த நெகட்டிவ் கனெக்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு நாங்கள் அதில் ஒரு ரெசிஸ்டரை கனெக்ட் பண்ணி அந்த ரெசிஸ்டரை மற்ற எண்டை கிரவுண்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ரைட், இப்போ நாங்கள் டிரெக்டாக கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ரெசிஸ்டர் ஒன் கிலோ ஓம் தடை அளவுள்ள ஒரு ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டரோட கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்ப்போம் சிமுலேட் பண்ணி. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இ அப்படின்ற பின்னுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கிற நேரத்தில் இந்த செக்மெண்ட் ஆக்டிவேட் ஆகியிருக்கு, இந்த செக்மெண்ட் லைட் ஆகியிருக்குது, ஒளிருது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் இதில் பார்க்கலாம், இவ்விடத்துல ஒரு செக்மெண்ட் இருக்குது, இதில் ஒரு செக்மெண்ட் இருக்குது, இப்படி ஒரு செக்மெண்ட் இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, தசம புள்ளி இருக்குது. ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் நம்பர் ஃபோர், அதாவது டிஜிட் ஃபோர், இலக்கம் நாலு அப்படின்றத லைட் பண்ண வைக்க போகிறோம். அப்போ இலக்கம் நாலு லைட் பண்ண வைக்கிறதா இருந்தால் இது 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 இந்த நாளையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு செக்மெண்ட்ஸை லைட் பண்ண வைக்கணும். ஸோ இவ்விடத்தில் நாங்கள் வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த எந்த பின்ஸை கனெக்ட் பண்ணி நாலு அப்படின்ற டிஜிட்டை எங்களுக்கு உருவாக்க முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணி பாருங்கள். எந்தெந்த பின்ஸ்ன்னு சொல்லி இந்த கனெக்ஷனை மாற்றி மாற்றி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஸோ வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ரைட், இப்போ நாங்கள் பார்ப்போம் எப்படி அதை செய்கிறதுன்னு சொல்லி. இப்போ நான் சிமுலேஷனை ஸ்டாப் பண்ணிவிட்டு எனக்கு தேவை ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு செக்மெண்ட்ஸை நான் லைட் பண்ண போகிறேன். ஸோ நாலு செக்மெண்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு எனக்கு நாலு ரெசிஸ்டர்ஸ் எப்படின்னு தேவைப்படும். ஸோ நான் பிரெட் போர்டில் நாலு ரெசிஸ்டர்ஸ் எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இந்த டெர்மினல் கனெக்ஷனை நான் ரிமூவ் பண்ணலாம். ஏன்னா நான் பிரெட் போர்டு தான் யூஸ் பண்ண போகிறேன் என் கனெக்ஷன்ஸுக்கு. ஸோ நாலு ரெசிஸ்டர்ஸ் எடுத்துருக்கிறேன். ரெசிஸ்டர்ஸோட ஒரு பக்கத்தை நான் கிரவுண்ட் பண்ணுறேன் இந்த மாதிரி. ஏன்னா நான் முதல்ல பார்த்தா ரெசிஸ்டர் ஒரு பக்கம் எப்படியுமே கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணியிருந்தோம். ரெசிஸ்டரோட மற்ற பக்கத்தை மற்ற டெர்மினலை நாங்கள் செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேயில் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஈண்டு பார்க்குற நேரத்தில் இவ்விடத்துல இருந்தது இருந்துச்சு. ஸோ டியை கனெக்ட் பண்ணி பார்ப்போம். டி டியை இந்த ரெசிஸ்டரோட கனெக்ட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு சி அப்படின்றத இந்த ரெசிஸ்டரோட, அப்புறம் ஜி வேணும்னா நாங்கள் இதில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்றதை நான் உங்களுக்கு பார்க்கல என்னென்ன பின்ஸ் சரியாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம் சரியாக வருதான்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு இதுகள் தான் கனெக்ட் ஆகிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கனெக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை ஐந்து அப்படின்ற இலக்கத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ இதில் இருக்கிற எல்லாமே எனக்கு ஐந்துக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இல்லாட்டி மூன்று இல்லாட்டி ஐந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த பக்கத்தை செக்மெண்ட்டை லைட் பண்ணேன்னா ஐந்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி இந்த பக்கத்தை கனெக்ட் பண்ணேன்னு சொன்னால் மூன்று லைட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நாங்கள் இந்த பி அப்படின்ற இதையும் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் இன்னொரு ரெசிஸ்டருக்கு ஊடாக. இன்னொரு ரெசிஸ்டர் நான் இதில் யூஸ் பண்ணுறேன். அதில் மற்றதை கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணி கொள்கிறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தால் இப்போ எனக்கு மூன்று அப்படின்ற நம்பர் தெரியுது. ரைட், இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான எந்த டிஜிட்டையும் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். சில எழுத்துக்களையும் க்ரியேட் பண்ணலாம். ஏ, ஆர், ஹெச் அந்த மாதிரி எழுத்துக்களை கூட நீங்கள் இதில் Display பண்ணலாம். ரைட், இப்போ நாங்கள் பார்ப்போம் இதில் ஆர்டினோவை நாங்கள் என்னத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் ஃபைவ் வோல்ட்ஸ் பவர் எடுக்கிறதுக்கும் கிரவுண்ட் பண்ணுறதுக்கும் தவிர ஆர்டினோ போர்டை நாங்கள் யூஸ் பண்ணலை ஒரு தேவைக்குமே. ஆனால் ஆர்டினோ வச்சு நாங்கள் அதை விட நிறைய வேலை செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மூன்று அப்படின்ற நம்பரை நாங்கள் பிளிங்க் பண்ணணும், நிட் நின்று நின்று எரியிற மாதிரி போடணுமா இருந்தால் அதுக்கு நாங்கள் ஆர்டினோவை யூஸ் பண்ணலாம் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. நாங்கள் உங்களுக்கு தெரியும் வெலனாவே இந்த பில்டின் எல்இடியை பிளிங்க் பண்ணுற மாதிரி இன்னொரு எல்இடியை நாங்கள் பிளிங்க் பண்ண வச்சோம். இப்போ அதுக்குரிய கோட் இன்டர்னலி இருக்குது, அதை யூஸ் பண்ணி நாங்கள் ரெஃபரன்ஸாக அதை யூஸ் பண்ணி நாங்கள் பிளிங்க் பண்ண வைக்கலாம். ஓகே, ஸோ இப்போ கோட் போயிட்டு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் பில்டின் எல்இடியை வெயிட் அப்படின்ற ஒரு கண்ட்ரோல் யூனிட் ஒன்றை யூஸ் பண்ணி ஹை அண்ட் லோ அப்படின்ற ரெண்டு விஷயத்துக்கு மாற்றி எங்களுக்கு ஃபார் எவர் லூப் ஒன்று கூடாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் இந்த மாதிரி ரீசைக்கிள் பின்னுக்கு போட்டுட்டு கண்ட்ரோலில் ஃபார் எவர் அப்படின்ற பிளாக்கை யூஸ் பண்ணி இதில் பின்ஸ் இப்போ நாங்கள் மொத்தமாக எடுத்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெசிஸ்டர் த்ரூ அஞ்சு கனெக்ஷன்ஸ் எடுத்துருக்கிறோம் பின்ஸுக்கு. அந்த அஞ்சையும் பிளிங்க் பண்ண வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. ஸோ பார்ப்போம். முதல்ல இது இந்த இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கிரவுண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பின்ஸுக்கு கனெக்ட் பண்ணோம்னு சொன்னால் அந்த பின்ஸோட கண்ட்ரோல் த்ரூ எங்களுக்கு ஏலும் இதை கண்ட்ரோல் பண்ண. ஸோ இதில் இருக்கிற கிரவுண்ட் கனெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணுறேன். இந்த க இந்த இதை நம்பர் டூக்கு கனெக்ட் பண்ணுறேன், இந்த ரெசிஸ்டரை நம்பர் த்ரீக்கு கனெக்ட் பண்ணுறேன், இந்த ரெசிஸ்டரை ஃபோருக்கு கனெக்ட் பண்ணுறேன், இந்த ரெசிஸ்டரோட டெர்மினலை ஃபைவ், இந்த ரெசிஸ்டரோட டெர்மினல் சிக்ஸ். இப்போ two three four five six ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்ற டெர்மினல்களை நான் போர்டுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நான் இந்த க்ளி கிளியராக இருக்கிறதுக்காக இந்த கனெக்ஷன் கலரையும் மாற்றிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு கோடுக்கு போயிட்டு நான் அந்த ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்கிற பின்ஸை கண்ட்ரோல் பண்ணால் சரி. இப்போ பார்ப்போம், நாங்கள் பின்ஸ் எடுத்து இதில் pin number two pin number two அப்படின்றத நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி வெயிட் அப்படின்ற ஒரு பிளாக்கை யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த செட் பின் டூவை லோ பண்ணேன்னு சொன்னால் எங்களுக்கு பிளிங்க். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் set number set pin number two அப்படின்றது ஹைக்கும் ஒன் செகண்ட் வெயிட் பண்ண பிறகு செட் பின் நம்பர் டூ அப்படின்றத லோக்கு பண்ணுவோமா இருந்தால் இந்த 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 செக்மெண்ட் பிளிங்க் ஆகுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டின் எல்இடி பிளிங்க் ஆகிற டைமோட எப்படி இது சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் இதில் பார்ப்போம், இன்னொரு அவுட்புட்டை ஆட் பண்ணுவோம். செட் பில்டின் எல்இடியை ஹை பண்ணுவோம். அதே மாதிரி நேரத்தில் செட் பில்டின் எல்இடியை லோ பண்ண லோ பண்ணி பார்ப்போம் ஒரே நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டின் எல்இடி ஒன்னில் இருக்கிற நேரத்தில் இந்த செக்மெண்ட் ஆஃப் ஆகுது. ஆனால் ரெண்டையுமே நாம் ஹை தான் பண்ணுறோம்.
கிளியராக திரும்ப பாருங்கள். நாம் செட் பின் நம்பர் டூவை ஹை பண்ணுறோம், அதே நேரத்தில் செட் பில்டின் எல்இடியையும் ஹை பண்ணுறோம். ஆனால் பிளிங்க் ஆகிற விதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக்மெண்ட் பிளிங்க் ஆகிற நேரத்தில் பில்டின் எல்இடி ஆஃப் ஆகுது. அதோட ரீசன் என்னன்னு சொன்னால் நாங்கள் இதில் கொமன் அனோடை தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம் பாசிட்டிவ் டெர்மினலுக்கு. அதாவது இந்த பக்கத்தில் இந்த பின்னை ஹை பண்ணுற நேரத்தில் இந்த நம்பர் டூவை ஹை அப்படின்ற வேல்யூக்கு போகிற நேரத்துக்கு இதில் ஐந்து வோல்ட் கனெக்ட் ஆக போகுது. இதில் ஐந்து வோல்ட் மின்னழுத்தம் இருக்கிற நேரத்தில் இதுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற மின்னழுத்த வேறுபாடு பூஜ்ஜியம். அப்போ நம்ம ஹைன்னு கொடுக்குற நேரத்தில் இதில் இருக்கிற மின்னழுத்த வேறுபாடு பூஜ்ஜியம், கரண்ட் இதுக்கு த்ரூ ஓட போகிறது இல்லை. ஆனால் அதனால் அந்த எல்இடி ஒளிராது. ஆனால் இதை லோ பண்ணுவோமா இருந்தால் லோ பண்ணுற நேரத்தில் இதில் ரெண்டுக்கும் இடையில் இருக்கிற மின்னழுத்த வேறுபாடு ஐந்து, இங்கே இந்த சைடில் இருக்கிற மின்னழுத்தம் பூஜ்ஜியம். ஸோ வேறுபாடு ஐந்து வோல்ட் வந்து அந்த டைமில் கரண்ட் இதுக்கு த்ரூ ஓட போகுது. ஸோ அதனால் கொமன் அனோட் டைப்பான செவன் செக்மெண்ட் டிஸ்பிளேஸ் யூஸ் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டெக்னிக் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டி வரும். ஏன்னா இதில் நாங்கள் இதை மாற்றி கொடுக்க வேண்டி வரும். செட் நம்பர் பின் லோன்னு கொடுத்துட்டு இதில் ஹை பண்ணோம்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டின் எல்இடியும் இந்த செக்மெண்ட்டும் ஒரே நேரத்தில் ஒன்றாகி ஆஃப் ஆக போகுது. ஸோ இது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்விடத்தில் வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு மீதி செக்மெண்ட்ஸை கனெக்ட் பண்ணி எப்படி பிளிங்க் பண்ண வைக்கிறதுன்னு, நம்பர் த்ரீ அப்படின்றத பிளிங்க் பண்ண வைக்கிறது எப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இவ்விடத்தில் பார்ப்போம் நாங்கள் மீதி விஷயத்தை எப்படி போடுறதுன்னு சொல்லி. எங்களுக்கு இன்னும் ஒன்று ரெண்டு மூணு நாலு பின்ஸ் தொடர்பாக இவ்விடத்தில் எங்களுக்கு க கமாண்ட்ஸ் கொடுக்க வேண்டி வருது. ஸோ இன்னும் நான் பின்ஸ் கண்ட்ரோல் செட் பண்ணுறேன் நாலு. அதே மாதிரி pin number two three four five six அவ்வளோத்தையும் நான் முதல்ல லோ பண்ணுறேன். அதே மாதிரி திரும்ப set pin two three four five six three four five six அவ்வளோத்தையும் ஹை பண்ணுறேன். ஸோ இப்போ நாங்கள் சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா இருந்தால் நம்பர் த்ரீ அப்படின்றது பிளிங்க் ஆகுது. இப்போ இதே மாதிரி நீங்கள் நிறைய டிஜிட்ஸை பிளிங்க் பண்ண வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பட்டன்ஸ் ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் ஒவ்வொரு டிஜிட் வர மாதிரி நீங்கள் செட் பண்ணலாம். இந்த பட்டன் ப்ரெஸ் ஆகுனா இந்த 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 டிஜிட் வரணும், இந்த பட்டன் ப்ரெஸ் ஆகுனா இந்த டிஜிட் வரணும். அந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்ட் கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும் இருக்கும் நாங்கள் அடுத்த லெசனில் இதில் நாங்கள் டிங்கர்கேட் சிமுலேட்டரில் பார்க்குற மாதிரி டிவைசஸ் எல்லாத்தையும் ரியல் லைஃப்பில் எப்படி இருக்கும்னு சொல்லி ரியல் ஹார்ட்வேரை யூஸ் பண்ணி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பார்ப்போம். அதுக்கு பிறகு உங்களுக்கு தனியாக எப்படி டிங்கர்கேட்டில் நீங்கள் சிமுலேட் பண்ணுற டூல்ஸுகளை ரியல் லைஃப்பில் செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.